அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. இஸ்லாமியர்களுக்கு மிக புனிதமான தலம் மெக்கா. மெக்கா. 3. மேலிருந்து கீழ். பணம், காசு. காயிற்கு சூதான் போடணும். 7. இடமிருந்து வலம். உடல் நலமின்மை, சுகமின்மை. சுகமின்மை. அப்போ 4. மேலிருந்து கீழ். 7 வண்ணங்களில் காணப்படுவது டேஸ் will. 7 வண்ணங்களில் காணப்படுவது வானவில். வா தான் போடணும். ந. அப்போ இது கிடையாது. வானவில். அப்போ இது என்னது வரும்? 7. இடமிருந்து வலம். உடல் நலமின்மை, சுகமே, சுகவீனம். சுக வீணம். இது சுக வீணம். அதாவது வி அடிச்சுட்டே எழுதுகிறோம். சுக வீண இம் சுகவீனம். 5. மேலிருந்து கீழ். பூட்டானின் தலைநகரம் திம்பு. தி இம்பு திம்பு. 4. இடமிருந்து வலம். ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். வழக்கு தொடுத்தவர். இடமிருந்து வலம் 4. வழக்கு தொடுத்தவர் வாதி. ஓகே. 10. இடமிருந்து வலம். ஐயப்பன்மார்கள் கூட்டம் கூட்டமாக குவியும் இடம் சபரிமலை. சபரிமலை. 8. மேலிருந்து கீழ். கேரளாவில் உருவான தற்காப்பு கலை கதறி. க த ரி கதறி. 11. மேலிருந்து கீழ். அரசியல்வாதி என்றாலே அவருக்கு டேஸ் ஆசை இருப்பது இயல்பு. பதவி ஆசை. ப த வி பதவி ஆசை. 1. மேலிருந்து கீழ். விதவிதமான, வகை வகையான. வகை வகை யான வகை வகையான. 6. இடமிருந்து வலம். எதிரி பகைவன். பகை வயின் பகைவன். 2. மேலிருந்து கீழ். உணவை அவசர அவசரமாக சாப்பிடக்கூடாது. டேஸ் உட்கொள்ள வேண்டும். மென்று தின்ன வேண்டும். மே என்று ரு தான் போடணும், மென்று. 9. இடமிருந்து வலம். இரத்த டேஸ் என்பதை அனீமியா என்பர். இரத்த சோகை. சோ மட்டும்தான் போடணும், கையிற்கு சோகை. 15. கீழிருந்து மேலிருந்து கீழ். 15. பனை மர குடும்பத்தைச் சேர்ந்த இது மிக உயரமாக வளரக்கூடியது. ஈச்சை மரம். ஈச்சை ஈ இச்சை ஈச்சை. 17. இடமிருந்து வலம். கைகளின் மூலம் பேசுவது சைகை. சை கை தான் போடணும், சைகை. 15. இடமிருந்து வலம். இழிவான ஜென்மம். ஈன இ பிறவி ஈனப்பிறவி. 13. மேலிருந்து கீழ். பிரபல அமெரிக்க ஜனாதிபதிகளில் ஒருவர் dash Lincoln. Abraham Lincoln. Abraham Lincoln. 20. இடமிருந்து வலம். 20. ஒரு புதிய தயாரிப்பை டேஸ் செய்யும் போதுதான் அது பலருக்கும் தெரிய வருகிறது. ஒரு பொருள் செய்தோன்னா அதுக்கு விளம்பரம் செய்யணும். வி ல இம் ப ர இம் விளம்பரம். 18. மேலிருந்து கீழ். டேஸ் இப்பொருட்கள் இயந்திரங்களின் உதவியின்றி உருவாக்கப்படுபவை. டேஸ் பொருட்கள் கைவினை இருக்குது. கைவினை தான் போடணும். கைவினை பொருட்கள்லாம் இயந்திரங்கள் மூலம் செய்யப்படுவது இல்லை. அப்புறம் 22. இடமிருந்து வலம். ஒன்றை பெரிதுபடுத்துவதை டேஸ் பெருமாளாக்குவது என்பதுண்டு. ஒன்றை பெரிதுபடுத்துவதை பேனை, பேனை பெருமாளாக்குவது. பே தான் போடணும், நை இருக்குது. பேனை பெருமாளாக்குறது. 19. மேலிருந்து கீழ். சுமை. சுமைனா பாரம். பார இம் பாரம். 21. இடமிருந்து வலம். மகிழுந்து. கார். கா இர் கார். 21. மேலிருந்து கீழ். கருங்காலி. இறுதியில் எதுவும் இல்லை. காலி.
காயிற்கு லீ தான் போடணும், காலி. 23 இடமிருந்து வலம். அசல் அல்ல. அசல் அல்லைன்னா போலி. போ மட்டும்தான் போடணும், லீ இருக்குது, போலி. 16 இடமிருந்து வலம். தள்ளுபடி காரணமாக ஆடி மாதத்திலும் தங்க நகை டேஸ் அமோகமாக நடக்கிறது. தங்க நகை விற்பனை. விற்பனை விற்பனை. 14 மேலிருந்து கீழ். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை டேஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. அன்னையர் தினம். அ இன் நை இர், அன்னையர் தினம். 12 மேலிருந்து கீழ். எல்லை இல்லாத. மட்டற்ற. ம இட்ட இற்ற மட்டற்ற. இப்போ எல்லாமே எழுதிட்டோமா? பார்த்துருவோம். எல்லாமே எழுதி முடித்துட்டோம். இங்கே செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம். எதிரி எழுதிட்டோம். பகை ஒன்று எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் சுமை பாரம் எழுதி முடிச்சிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.